கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, அதாவது எங்களோட ஆடு வந்து இன்றைக்கி வந்து குட்டி போட்டுச்சு. அதை தான் வந்து நான் வந்து உங்கள்கிட்ட வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். அதாவது காலையில் ஒரு ஏழு மணிக்கு இருக்கும். அப்போ வந்து எங்களோட ஆடு வந்து குட்டி போடுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி எப்போ போடும் அப்படிங்கிறப்ப அதுக்கப்புறம் எங்களோட ஆடு வந்து அரை மணி நேரத்துலேயே வந்து எங்களோட ஆடு வந்து குட்டி போட்டுருச்சு. அதாவது இந்த ஆடு வந்து தலைச்செய்த்து ஆடு. அதாவது தலைச்செய்த்து ஆடு அப்படின்னா வந்து சில பேர்த்துக்கு வந்து தெரியாது. அதாவது ஆடு வளர்க்குற எல்லாத்துக்கும் வந்து அதிகமாக வந்து தெரியும். இந்த தலைச்செய்த்து ஆடு அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த ஆடு வந்து மொத மொத வந்து இப்போ தான் வந்து எங்களோட ஆடு வந்து குட்டி போடுது. அதாவது ஃபஸ்ட் டைமாக வந்து கொறாவாக இருந்து இப்போ செனை பிடிச்சி இதுதான் போடுது. அதனால தான் வந்து அதை வந்து தலைச்செய்த்து ஆடுன்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் மொதல் போகத்தில் வந்து குட்டி போடுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது போகலாம் வந்து அதுக்கப்புறம் வந்து நார்மலாக எப்பவுமே சொல்லுவாங்க. அதாவது அதுக்கப்புறம் வந்து மொதரி ஆடு அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க. அதனால இது வந்து தலைச்செய்த்து ஆடுனால இந்த ஆடு வந்து குட்டி போடுறதுனால இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஆடு வந்து குட்டி போட்டிருக்கானா எந்த விதமான குட்டி போடல. இது ஃபஸ்ட் டைமாக வந்து இந்த ஆடு தான் இப்போ தான் வந்து குட்டி போடுறதுனால இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது ஃபஸ்ட் டைமாக வந்து ஆடு வந்து குட்டி போடுது அப்படின்னா இந்த செம்பரி ஆட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த செம்பரி ஆட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் டைமாக வந்து மொத மொதல் தாட்டி வந்து குட்டி போடுது அப்படின்னாவே இந்த ஆடு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா சில நேரங்களில் வந்து குட்டியை போட்டுட்டு போயிடும். அதாவது வெள்ளாடு மாதிரிலாம் இருக்காது. அதாவது வெள்ளாடு என்ன தான் வந்து மொதல் தாட்டி குட்டி போட்டாலும் அதோட குட்டியை பார்க்கும். ஆனால் செம்பரி ஆடை பொறுத்த வரைக்கும் குட்டி போட்டுருச்சு அப்படின்னாவே டக்குன்னு வந்து ஏதோ ஒன்று வந்துருச்சு விழுந்துருச்சு அப்படின்ட்டு அந்த ஆடு என்ன பண்ணுன்னா குட்டியை போட்டுட்டு ஆடுங்களோட போய் ஓடி போயிடும். அதுக்கப்புறம் அந்த ஆட்டை வந்து அந்த குட்டியோட வந்து சேர்க்கறதுங்கிறது, அந்த குட்டியை வந்து ஆட்டோட சேர்க்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். அதுக்கப்புறம் வந்து அந்த ஆடு வந்து குட்டி போட்டுச்சு அப்படிங்கிற அந்த ஒரு நினப்பே வந்து சுத்தமாக வந்து மறந்துடும். இப்போ அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் வந்து இப்போ வந்து நடந்திருக்காது. இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து எங்கள் ஆடை வந்து குட்டி போடுறதுனால இது குட்டி போட்ட உடனே வந்து என்ன பண்ணிடுச்சுன்னா ஆட்டுங்களோட போய் நின்றுச்சு. அதுக்கப்புறம் குட்டி எதுவுமே பண்ணல. அதுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, அதாவது அந்த க குட்டி போட்டோம்னா அது மே அந்த குட்டி மேலே இருக்க அந்த அசடுமா இருக்குல்ல, அதை என்ன பண்ணுவோம், அதை டக்குன்னு அதை வலிச்சு அதோட வாய்க்குள்ளே வந்து நாங்கள் கொடுப்போம். கொடுத்தோம்னா உடனே வந்து அது வந்து அதோட நினப்பு வரும் அப்படிங்கிறக்காக கொடுக்குது. அதுக்கப்புறம் அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த ஆட்டை வந்து பக்கத்துலேயே வந்து கட்டிக்கணும். அது இல்லாமல் அந்த குட்டி வந்து சாம்பப்பி அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து பால் குடித்தோன்னா அது வந்து பேலும். அதை வந்து நம்ம வந்து அந்த ஆட்டோட வாயில் வந்து கொஞ்சம் தடவி விட்டோம் அப்படின்னா அதுக்கும் அதுக்குள்ளே தடவி விட்டோம்னா அந்த ஒரு உணர்ச்சி அப்படிங்கிறது வந்து அது வந்துடும். அப்படி அதுவும் வரல அப்படிங்கிறப்ப என்ன பண்ணோம், நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஆட்டை பிடிச்சிக்கிட்டு அந்த குட்டிக்கு வந்து பால் ஊட்டிக்கிட்டு தான் இருக்கணும். அப்படி பால் ஊட்டுறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மடி இருக்குல்ல, பின்னாடி அந்த மடி இருக்குல்ல, அந்த மடி என்ன பண்ணணும், நம்ம வந்து தடவி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு வந்து கொடுக்கும். அப்படி நம்ம தடுவாம விட்டுட்டோம்னா அது கொடுக்காது. ஏன்னா அது ஒரு கூச்ச சுபாவம் அப்படிங்கிறது ஃபஸ்ட் டைமாக போகிறனால அந்த கூச்ச சுபாவம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கறனால அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து அதிகமாக தவிர்க்கலாம். ஆனால் இப்போ வந்து எங்கள் ஆடு வந்து இப்போ வந்து அந்த குட்டிக்கு வந்து பால் கொடுக்குதானா பால் கொடுக்காம தான் இருக்கு. ஆனாலும் நாங்கள் வந்து எப்படியோ நாங்கள் வந்து அந்த ஆட்டை வந்து பிடிச்சிக்கிட்டு தான் வந்து நாங்கள் வந்து அதிகமாக வந்து அந்த குட்டிக்கு வந்து பால் கொடுத்துருக்கோம். போக போக வந்து இது வந்து சரியாயிரும். ஏன்னா இந்த ஒரு ஃபீல்டில் வந்து நாங்கள் வந்து எப்படியும் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே வந்து இந்த ஒரு ஃபீல்டில் வந்து இருக்கோம். அதனால் இது எப்படி நாங்கள் சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியும். அதனால் இது மாதிரியான விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா இது மாதிரி இப்போ நான் சொன்னல இந்த ஒரு மூணு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா உங்களோட குட்டி ஆடு வந்து குட்டி போட்டுச்சுன்னா இது மாதிரி விட்டுட்டு போயிருச்சு அப்படிங்கிறப்ப இதை வந்து நம்ம ஆட்டோட வந்து எப்படி அந்த குட்டியை வந்து சேர்க்கறது, அந்த குட்டி ஆட்டுக்கு வந்து அதோட நினப்பு எப்படி வருங்கிறது எதுவும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அங்கே குட்டி போட்டோன்னா குழாம்பை கிள்ளி விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த குட்டியை வந்து தலையெல்லாம் இங்கிட்டுக்குன்னு திருப்பி அந்த நரம் எதுக்காக வந்து நம்ம வந்து குட்டி போட்டோன்னா வந்து காலை வந்து திருப்பி இங்கிட்டுக்குன்னு தலையெல்லாம் திருப்பி வந்து எதுக்கு வந்து நம்ம வந்து குலுக்கணும் அப்படின்னு கேட்டால், அதாவது அந்த நரம்புலாம் வந்து கரெக்டாக இருக்கணும், ரத்த ஓட்டம் சீராகணும் அப்படிங்கிறக்காக அந்த பண்ணுறதுனால. இப்போ வந்து பாதி பேர் கேட்பீங்க, அதாவது நீங்கள் வந்து வீடியோ போடுறீங்கண்ணே, ஆனால் உங்கள் வீட்டில் வந்து ஆடு இருக்கா மாடு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யாரும் நீங்கள் கேட்டுறக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து நான் எடுத்து நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து ஆடு மாடு கோழி எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்குன்னா அதான் சொல்கிறேன்ல, இந்த ஒரு ஃபீல்டில் வந்து நாங்கள் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக, எனக்கு தெரிஞ்சு நான் இருபத்தஞ்சி வருஷமாக வந்து இந்த ஒரு ஃபீல்டில் இருக்கேன். அதனால் இதுக்கு முன்னாடி வந்து எங்கள் அப்பா எங்கள் தாத்தா அப்படின்னு எல்லாருமே வந்து நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரை வந்து இந்த ஆடு மாடை வந்து நாங்கள் வந்து மேய்ச்சி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் படிக்கிறதுனால எங்களுக்கு வந்து தெரியாதுன்னு சொல்லி யாரும் நினைக்காதீங்க, எங்களுக்கு எல்லாமே தெரியும், சரிங்களா? அதான் சொல்கிற மாதிரி கால்நடையை பற்றின ஏதாவது ஒரு டீட்டெயில் வேணும், ஏதாவது ஒரு அப்டேட் வேணும்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கான ஒரு வீடியோவை நான் கரெக்டாக வந்து நான் மேக் பண்ணி போடுவேன். இப்போ வந்து எங்களோட அந்த ஆடு வந்து குட்டி போட்டுச்சு. இந்த குட்டி எப்படி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்னா உங்களோட ஒரு வாழ்த்துக்கள் வந்து இந்த குட்டிக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேவைப்படும். அதனால் உங்களோட வாழ்த்துக்களை வந்து கண்டிப்பாக வந்து இந்த குட்டிக்கு வந்து நீங்கள் தெரிவிங்க.